வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிஃபிகேஷன் ஆக வரும். முதலில் 18 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 7480 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 59,840 ஆக இருக்கிறது. அடுத்ததாக 22 கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 9090 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 72,720 ஆக இருக்கிறது. இப்போது 24 கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு 11 ரூபாய் உயர்ந்து ரூபாய் 9,917 ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு 88 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 79,336 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் 90 பைசா உயர்ந்து ரூபாய் 113 ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை 1909 ரூபாய் அதிகரித்து ரூபாய் 1,13,000 ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது.